சம்பவம் நடக்குது, அவர் கண் முன்னால அவர் பேசிட்டு இருக்கும்போதே பல பேர் மயக்கம் போட்டு கொஞ்சத்தும் கவலைப்படாம நீங்க ஒரு பெரும் கூட்டத்தை உங்களுடைய அப்படி இஞ்சி பை இஞ்சா நகர்த்தி கூட்டு வரீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல்ல மூச்சு விட முடியாம, தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாம அந்த மக்கள் 40 பேர் அந்த மக்களுக்கு போய் எதுவும் சொல்றதுக்கு வக்கு கிடையாது.
திரும்ப திரும்ப வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்க, கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. கண்டிஷன்ஸ் இல்லாம இப்ப பிரதமர் வந்து இந்தியாவுடைய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது, தமிழ்நாடு என்று இல்லை, இந்தியால எந்த இடத்துக்கு போனாலுமே அரசு நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு. ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்.
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யார் கைது செய்யப்படுவார், யார் கைது செய்யப்பட மாட்டார், நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை. அதுக்கு தான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்லும்.
தயவுசெய்து அவரே கொஞ்சம் 2-3 கேள்வி கேளுங்க. ஒரு கட்டுக்கணக்காத கூட்டம் வரும்போது கரெக்டாக டயத்துக்கு வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நம்ம காவல்துறை ஒரு ஒரு பார்க்கும்போது கூட்டம் அதிகமாக இருக்கு, அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும்.
இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னன்னு நீங்கள் பார்க்க வேண்டியது, இதில் பர்மிஷன் கேட்டது காலையில் 3லேருந்து மதியம் 3லேருந்து 10 மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது. ட்விட்டரில் அவங்க ஹெட் குவார்டர்ஸ் ட்விட்டரில் 12 மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க. 11 மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சு கடைசியாக இவர் வரும்போது 7:40. ஆமாம், தமிழ் வெற்றி கழகம் தான். அதனால் காலையில் 11, 12லேருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது. அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் இருக்காது இந்த வெயில் நிலைமையில். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு.
வழக்கு பதிவு அதான் இது முதல்ல சிகிச்சை முடிப்போம், பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கணும். அதுக்கான எமர்ஜென்சி போயிட்டு இருக்கு. இது முடியணும். மற்றதெல்லாம் நாளைக்கு பேசுவோம். முதல்ல இது ரொம்ப முக்கியம், உயிர் காக்கிறது ரொம்ப முக்கியம். இது முடிச்சுட்டு அப்புறம் பேசுவோம். காவல் கண்காணிப்பாளர் இருக்காங்க, மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, எல்லாம் உயர் அதிகாரிகள் இருக்காங்க, ஐஜி இருக்காங்க, எல்லாருமே இங்க இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா அதுக்கு தகுந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.